இறைவன் எல்லாவற்றுக்கும் தானே ஆதாரமாக இருக்கின்றார். இறைவன் எல்லாவற்றையும் தன்னுள்ளே அடக்கி கொண்டு இருக்கின்றார். இறைவன் எல்லாவற்றையும் அவரே செயல்படுத்துகின்றார். இறைவன் எங்கும் நிறைந்து உள்ளார். ஆனால் இறைவனுள் அடங்கி நிற்கும் உயிர்கள் எல்லைக்கு உட்பட்டு அடங்கி இருக்கின்றது. உயிர்கள் தனக்கு கீழ்ப்பட்ட பொருட்களாகிய மலங்களின் தொடர்பினால் அறிவு மயங்கி துன்பப்படுகின்றது. சத்விசாரம் பரோபகாரத்தை தன் வாழ்வில் பின்பற்றி தர்மத்தின் வழியில் நடக்கும் பொழுது அவ்வுயிர்கள் மலங்களின் பிடியிலிருந்து விடுபட்டு எல்லாவற்றுக்கும் ஆதார பொருளாகிய இருக்கும் இறைவனை சார்ந்து இன்புறுகின்றது. இறைவன் மேற்பொருள், மலங்கள் கீழ்ப்பொருள், உயிர் இடைப்பொருள். அப்ப இடைப்பொருளாகிய உயிரானது கீழ்ப்பொருளாகிய மலங்களின் சார்பில் சிக்கி பிறவியில் உழலாது, மேற்பொருளாகிய இறைவனின் மீது அன்பு காதல் கொண்டு தர்மத்தின் வழியில் நிற்கும் பொழுது உயிர் சிவத்துள் கலந்து இன்பமயமாகின்றது. ஊக்கம் திருவருட்பா. அண்டமெல்லாம் பிண்டமெல்லாம் உயிர்கள் எல்லாம் பொருட்களான எல்லா இடங்களும் எல்லாம் நீக்கமற நிறைந்தே கொண்ட எல்லாம் கொண்ட எல்லாம் கொண்டு கொண்டு மேலும் கொள்ளுவதற்கே இடம் கொடுத்து கொண்டு சலிப்பின்றி கண்டமெல்லாம் கடந்து நின்றே அகண்டமதாய் அதுவும் கடந்த வெளியாய் அதுவும் கடந்த தனி வெளியாம் ஒண்தகு சிற்றம்பலத்தே எல்லாம் வல்லவராய் ஓங்குகின்ற தனிக்கடவுள் ஒருவர் உண்டே கண்டே. எங்குமாய் விளங்கும் சிற்சபையிடத்தே இது அது என உரைப்பரியதாய் தங்குமோர் இயற்கை தனி அனுபவத்தை தந்து என்னை தன்மயமாக்கி பொங்கும் ஆனந்த போக போக்கியனாய் புத்தமுதறிந்து என் உள்ளத்தே அங்கையில் கனி போன்ற மந்தருள் புரிந்த அருட்பெரும் ஜோதி என் அரசே.